அண்ணன் துரைமுருகன் அவர் பையன், உங்களுக்கு தெரியுமா? துரைமுருகன் என்ன பையன் இருக்கிறார். kathir anand அவர்களை சொல்றாங்க, வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களா. அம்மா என்னை யாரும் அடிக்க வந்துடாதீங்க, அவர் சொன்னதை நான் சொல்றேன், எனக்கு கோபம் தான், ஆனா சொன்னது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். kathir anand அவர்கள் மேடையில சொல்றாங்க, திமுகவினுடைய ஒரு தேர்தல் இருக்கக்கூடிய வேட்பாளர், நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திடீர் திடீர்னு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த 1000 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்களாம். அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்கு. நான் வட சென்னையிலே சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற 1000 ரூபாயில தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பாண்ட்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா. ஆனால் சகோதர சகோதரிகளே, கொச்சைப்படுத்துவது தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறான். தப்பி தவறி அந்த அந்த வண்டியில ஏறிடாதீங்க. அந்த பிங்க் கலர் வண்டியானே ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கலானே, தப்பி தவறி ஏறிடாது. எப்ப கூரை இருந்து வரும்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா மனசை திடப்படுத்திக்கிட்டு போயிட்டீங்கன்னா அண்ணன் பொன்முடி வந்து ஓசி ஓசி ஓசிம்பா. ஏன் நீ வண்டியும் விடுறதில்ல, வண்டி உருப்படியா விடுறதில்ல, ஏதோ ஆசை அவசரத்துக்கு அந்த வண்டியில் ஏறினா பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொல்லக்கூடிய பொன்முடி ஒரு பக்கம், துரைமுருகனுடைய மகன் மினுக்கு மினுக்குன்னு பெண்கள் இருக்கிறாங்க, 1000 ரூபாய் கொடுக்கிற பேரன் ஒளி வாங்கிக்கிறான். ஐயா 1000 ரூபாய் உரிமை தொகை. திமுக காரங்க சொல்றாங்க, பால்கனராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா 1000 ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்களாம். நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க 1500 ரூபாய் கொடுக்கிறோம், அது எங்களுக்கு ஒத்துக்கு. என்னெல்லாம் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவார். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்யிலும் தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்காக.